தமிழ் சினிமாவில் நாடோடிகள் படம் மூலமா தமிழ் சினிமாவில் நடிகை அறிமுகமாகினவங்க தான் அபிநயா. காதுகள் கேட்காம வாய் பேச முடியாம இருந்துமே தன்னுடைய நடிப்பு திறமையால அனைவருமே அசத்தி இருப்பாங்க. தமிழை தாண்டி பிற மொழி படங்கள்லையுமே நடித்து மக்கள் மனதையுமே கவனம் பெற்றிருக்கிறாங்க. சமீபத்துல இவருக்கு பிரபல நடிகருடன் காதல், விரைவில் திருமணம் என்ற வதந்தியும் கூட பரவி இருந்தது. இது குறித்து ஒரு பேட்டியில் அபிநயா கூறுகையில், நான் இப்ப ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கிறேன். என்னோட சின்ன வயசு நண்பன் தான் பாய் ஃப்ரெண்ட். பதினஞ்சு வருஷமா இந்த உறவு தொடர்ந்துட்டு தான் இருக்கு. என்னோட நண்பர் அவர். அவரிடம் எந்த விஷயமா இருந்தாலுமே என்னால பேச முடியும். எந்த விதமான ஜட்ஜ்மெண்ட்டுமே இருக்காது. ஆனா இன்னும் எங்களோட கல்யாணம் பத்தி இன்னும் பிளான் பண்ணல. நான் இன்னும் செய்ய வேண்டிய விஷயம் நிறையவே இருக்குதுன்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. நடிகர் விஷாலுடன் என்னை பற்றி வரும் வதந்தி எல்லாமே ரொம்ப முட்டாள்தனமானது. vishal என்ன ப்ரப்போஸ் பண்ணார், vishal எனக்கு ப்ரப்போஸ் பண்ணாரு, எங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆக போகுதுன்ற செய்தி எல்லாமே நம்பாதீங்க, அனைத்துமே உண்மைக்கு புறம்பாதான் காணப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயம் கூட சமூக வலைதளங்களையும் ரசிகர்களிடையும் அதிகமாக பகிரப்பட்டு வர ஒரு விஷயமாவே காணப்படுது.